எத்திசையும் போற்றும் முத்தமிழறிஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா. வாழ்த்தி மகிழும் Kader Batcha Muthuramalingam B A M L A, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழகம்.
Voice of south நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் அரசியல் திறனாய்வாளர் திரு தமிழ் காமராஜன் அவர்கள்.
வணக்கங்க.
நொடிக்கு நொடி அரசியல் சூழல் மாறிக்கிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. ஒரு பக்கம் chandrababu naidu நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு புறம் nitishkumarும் தேஜஸ்வியும் ஒரே விமானத்துல டெல்லிக்கு புறப்படுறாங்க. எல்லா அகில இந்திய தலைவர்களும் டெல்லியை நோக்கி புறப்படுறத பார்க்க முடியுது. டெல்லியில நடக்கக்கூடிய இந்த அரசியல் நிகழ்வுகள், அடுத்த பிரதமர் யார் அப்படின்ற ஒரு முடிவு இன்னைக்கு ஈவினிங்கே எட்டப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ மதியம் பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அப்போ ஈவினிங்குள்ள என்ன முடிவு எட்டப்படும் நினைக்கிறீங்க? ஒருவேளை மீண்டும் பிரதமர் மோடியே ஆனா அது என்னவாக இருக்கும்? சூழல் எப்படி மாறும்? அல்லது இந்தியா கூட்டணி நினைக்கிற அந்த கூட்டு முயற்சி எடுபடுமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இப்ப இதுல இந்த அரசியல் சூழல்ல ஏற்பட்டிருக்கிற பெரும் மாற்றம் அப்படின்னு சொன்னா தேர்தல் முடிவுகள் தான். தேர்தல் முடிவுகள்ல வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா, வெற்றி பெற்றவர்களால் அதை கொண்டாட முடியவில்லை, தோல்வி அடைந்தவர்கள் அதை மகிழ்ச்சியோடு வந்து வரவேற்கிறாங்க. இப்படியான ஒரு சூழல் வந்து நிலவுது. அவங்க வந்து தோல்வி அடைந்தவர்கள் அவங்களுக்கு வருத்தம் எதுவும் இல்லை, அதை விட அவங்க ரொம்ப மகிழ்ச்சியா அந்த சூழலை வந்து எதிர்கொள்றதுக்கு ஒரு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அப்ப வந்து வெற்றி பெற்றவர்கள் மத்தியில் என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா, அவங்க மத்தியில ஏன் இவ்வளவு பெரிய அமைதியும் ஒரு அயற்சியும் அதிர்ச்சியும் நிலவுது அப்படின்னு சொன்னா, இந்த முடிவை வந்து அவங்க எதிர்பார்க்கல, இந்த முடிவை கூட அவங்க எதிர்பார்க்கல அப்படிங்கிறது தான் கண்கூடா தெரியுது. அவங்க வந்து ஒரு பெரிய வெற்றியை தாங்கள் தயாரித்து வைத்திருப்பதாக அவர்கள் ஏற்கனவே சொன்னது போல நானூறுக்கும் மேற்பட்ட இடங்கள் அப்படிங்கிற கணக்கை தங்களால் எட்டிவிட முடியும் அப்படிங்கிற ஒரு ஆழமான நம்பிக்கையோடு, நம்பிக்கை மட்டுமல்லாமல் அதை எப்படிலாம் மேனிப்புலேட் பண்ண முடியும், மோசடி செய்து அந்த நானூறு இடங்களை பெற முடியும் அப்படிங்கிறதுக்கு அத்தனை மோசடி வேலைகளையும் செய்துவிட்டு அத்த ஒரு நானூறு இடங்கள் என்கிற முடிவுக்காக காத்து கொண்டிருந்தார்கள். ஆனா அது நடக்கல. நடக்காதது மட்டுமல்லாமல் பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய வந்து அமைச்சரவை அமைப்பதற்கு ஒரு தனிப்பெரும் கட்சியாகவும் உருவாகவில்லை. இப்பொழுது வந்து கூட்டணி கட்சிகளை அவர்கள் நம்பியிருக்கிறார்கள். அதுவும் இரண்டு முக்கியமான மனிதர்களை நம்பியிருக்கிறார்கள். அந்த ரெண்டு முக்கியமான மனிதர்களும் chandrababu naidu, nitishkumar. இவங்க ரெண்டு பேருமே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிலும் சரி, chandrababu naidu வரல, ஆனா நிதிஷ் வந்து அந்த அத்தகைய முன்முயற்சி எடுத்துக்கொண்டார். இந்தியா கூட்டணி இப்பொழுது இருப்பது போல பாஜகவிற்கு எதிரான ஒரு கூட்டணியை உருவாக்குவதில் ரெண்டு பேரும் முஸ்திப்பு காட்டிய மனிதர்கள், வந்து ரெண்டு அரசியல்வாதிகள். அதனால வந்து அவங்க எந்த அளவுக்கு இவங்களோட இருப்பாங்க, அல்லது இவங்களுடைய அமைச்சரவையில் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய செல்வாக்கை எதிர்பார்ப்பார்கள், இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடிய எல்லா முடிவுகளிலும் எந்த அளவுக்கு தலையிடுவார்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்கூட தெரிகிற ஒன்று. அதற்கு மேல இருக்கிற பிரச்சனை, பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளார வந்து திரும்பவும் மோடியும் அமித்ஷாவும் அமைச்சரவையில இருக்கணுமா, அவங்க தலைமையில தான் வந்து அமைச்சரவை அமைக்கப்பட வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. ஒரு நேற்று வந்து மோடி பேசினாரு, தேர்தல் இது முடிஞ்ச பிறகு பேசினாரு. அவர் வந்து ஜெய் ஸ்ரீராம்ல இருந்து ஜெய் ஜெகநாத் அப்படின்னு வந்து மாறிட்டாரு. அந்த அளவுக்கு வந்து அவருக்குள்ளார மாற்றங்களை பார்க்க முடியுது.
இல்ல, அயோத்தியில தோற்றதுதான் காரணம் அதுக்கு
தெரியல உண்மையாலுமே. அவரு ஜெய் ஸ்ரீராம் தான் நார்த் இந்தியா முழுக்க, வட இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகன்ஸ் வந்துட்டு அது வந்து இந்துத்துவ அரசியலினுடைய ஸ்லோகன், வந்து எதுவும் அயோத்தியோட ஸ்லோகன் அல்ல, இந்துத்துவ அரசியலுடைய ஸ்லோகன். அந்த ஸ்லோகனையே அவர் விட்டுட்டுறாரு அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியல. ரெண்டாவது அவரு வந்து ரெண்டு அவருடைய பேச்சுல வந்து பேச்சை பார்க்கும் பொழுது ஒரே நேரத்துல வந்து அவர் அமைச்சரவையை அமைக்க போவதில்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணியில பேசுறாரு. ஆனா பேச்சினுடைய முடிவுல மோடியினுடைய உத்தரவாதங்கள் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்குனுடைய மீனிங் என்னன்னு தெரியல. இதெல்லாம் நாம் இன்று மாலை அல்லது நாளை அல்லது இன்னும் ஒரு வாரம் கூட ஆகலாம் இதனுடைய நடவடிக்கைகளுக்கு. அதனால மாற்றங்கள் அப்படிங்கிறது இதுக்குள்ளார நடக்குது. ஆனா வந்து ஒரு அரசியல் வந்து இதை வந்து நாம கோரணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தேர்தல் அப்படிங்கிறது ஏறக்குறைய வந்து இந்த தேர்தலில் இப்பொழுது அடைந்திருக்கிற இந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது, பாஜக அடைந்துள்ள தோல்வி என்பது முழுக்கவும் மாநில கட்சிகள் ஏற்படுத்தியவை. நம்ம அரசியல் எப்படி நினைக்கிறோம்னு சொன்னா நேரா மக்கள் அப்புறம் அரசியல் முடிவுகள் அப்படின்னு எல்லாம் நடக்கல. ஆஹ் மக்கள் இருக்காங்க, அரசு இந்த ஜனநாயக அமைப்புகள் இருக்கு, இடையில வந்து அரசியல் கட்சிகள் இருக்காங்க. இந்த அரசியல் கட்சிகளுடைய கூட்டுக்கள் ஆஹ் வந்து கூட்டணிகள் இதெல்லாம் சேர்ந்து அவங்க உருவாக்கக்கூடிய அரசியல் பேச்சுக்கள் இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு முடிவை உருவாக்குது. இந்த இதுல வந்து ரெண்டு முக்கியமான இது நடந்திருக்கு. ஒண்ணு வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் ராகுல் காந்தியினுடைய அரசியல் பேச்சுக்களும். அது வந்து பார்ப்பனர் அல்லாதார் மக்களை ஒட்டுமொத்த வந்து நான் பிராமின் ஃபோல்டரை மக்கள் அனைவரையும் ஒன்று திரட்டுவதற்காக முயற்சி செய்தது. பிசி, ஓபிசி அல்லது வந்து எஸ்சி, எஸ்டி பீப்புள்ஸ், மைனாரிட்டிஸ் எல்லாத்தையும் வந்து அணி திரட்டுவதற்கான ஒரு ஓரட்டரியை வந்து அவர் பேச்சை வந்து அவர் உருவாக்கினார். அது ரொம்ப முக்கியமான பங்காற்றிருக்கு. இந்த பங்கு வந்து ரெண்டாவது மட்டத்தில் இந்த அரசியல் கட்சிகள் ஏற்படுத்திய கூட்டணிகள், அது வந்து இந்த பேச்சை ஒரு மக்களுடைய விருப்பத்தை, மக்களுடைய எண்ணத்தை செயலாக மாற்றுவதற்கான இதை தான் கொண்டு வந்திருக்கு. இதை வந்து வெற்றிகரமாக செய்தவர்கள் மாநில கட்சிகள் தான். காங்கிரஸ் கட்சியே இப்ப அது பேசின அளவுக்கு, காங்கிரஸ் கட்சியினுடைய ராகுல் தலைவர் rahul gandhi தலைவர் பேசின அளவுக்கு காங்கிரஸ் கட்சியினால அதை செய்ய முடியல. ஏன்னா நீங்க வந்து மத்திய பிரதேசம் எடுத்துக்கொள்ளுங்கள், ராஜஸ்தான் எடுத்துக்கொள்ளுங்கள், கர்நாடகாவை எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த இடங்களெல்லாம் அவங்களால இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருக்க முடியும். ஆனா அப்படி செயல்படலை அப்படிங்கிறது வெளிப்படையா தெரியுது. இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருந்தா இந்நேரம் இந்தியா கூட்டணியுடைய ஆட்சியே இருந்திருக்கும். அது வந்து அவங்களால செய்ய முடியல. அது ரொம்ப வெளிப்படையான உண்மைதான். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஆக்கமாக ஊக்க செயல்பட்ட அளவிற்கு காங்கிரஸ் கட்சியால் செயல்பட முடியவில்லை அப்படிங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. ஆனா மாநில கட்சிகள் மிகவும் வந்து ரொம்பவும் இக்கட்டான நிலைமையில ரொம்பவும் வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது கண்கூடா தெரிகிறது. அதனாலதான் மகாராஷ்டிராவிலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் கிடைத்திருக்கக்கூடிய இந்த விளைவுகள் நமக்கு கண்கூடா தெரியுது. இதன் மூலமாக வந்து இந்தியா கூட்டணி ஒரு வெளிப்படையான வந்து இதையே விடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப வந்து நிதிஷையோ chandrababu naidu ஏதோ வந்து இது வந்து நம்ம இப்ப இதெல்லாம் செய்யறது அறமா அறமற்றதா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி அல்ல. இந்திய அரசியல் அமைப்பை பாதுகாப்பதற்காக அப்படின்னு ஒரு முழக்கத்தை வைத்தார்கள் அல்லவா, இந்த இந்திய குடியரசை காப்பதற்காக என்கிற ஒரு முழக்கத்தை வைத்தார்களா, அந்த முழக்கத்தின் அடிப்படையில் இந்திய அரசியல் அமைப்பை காப்பதற்காக நீங்கள் முன் வர வேண்டும் அப்படிங்கிறத வந்து ரெண்டு பேருக்குமே அழைப்பு விடுக்கணும். இன்னும் சொல்ல போனா வந்து இப்ப ஐ கே குஜராலுடைய அமைச்சரவை, தேவகவுடாவுடைய அமைச்சரவை, வி பி சிங் அமைச்சரவை எல்லாம் இருந்தது இல்லையா? ஒரு ஒரு பெரும் தலைவரின் கீழ் மாநில கட்சிகள் தலைமையில் அமைந்த அமைச்சரவை, அது வெளியிலிருந்து காங்கிரஸ் கட்சி ஆதரவு கொடுத்த நிலைமைகள்லாம் இருந்தது இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அமைச்சரவையை அமைப்பதற்கு காங்கிரஸ் கட்சியே முன் வர வேண்டும். வெற்றி பெற்றிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும், ஏற்கனவே திரிணாமுல் காங்கிரஸ் வந்து மம்தா அப்படியான ஒரு அழைப்பை விடுத்திருக்காங்க, நீங்க வர முன் வரணும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து அத்தகைய இந்தியா கூட்டணி அத்தகைய முன்முயற்சிகளை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா கூட்டணி கூட்டம் நடந்து முடிந்த பிறகு அத்தகைய ஒரு முன்முயற்சிகளை அவர்கள் எடு எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தால்தான் இந்த இந்த நாம் தோல்வி அடைந்தாலும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறோம் அல்லவா, அந்த மகிழ்ச்சி நிலைக்கும். ரெண்டு ஒரு விஷயம் வந்து அடிபட்ட பாம்பு வந்து ஏற்கனவே இருந்ததை விட அதிகமான கோபத்தையும் வெறுப்பையும் நஞ்சையும் உமிழும் என்பார்கள். ஒரு பு வந்து அடிபட்ட புலியும் கூட வந்து மனித உண்ணியாக மாறிவிடும் என்பார்கள். இப்பொழுது வந்து பாஜக ஒரு அடிபட்ட பாம்பாக சீறிக்கொண்டிருக்கிறது. அது வந்து பழைய இது அளவுக்கு வந்து அதனை நஞ்ச நஞ்சை கக்க முடியாவிட்டாலும் அது மிகவும் கோபமாக இருக்கிறது. அதுவும் இரண்டு பெரிய மனிதர்கள் முகத்தில் இந்திய மக்கள் கரியை பூசியிருப்பது அவர்களுக்கு ரொம்பவும் ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது, வெட்கத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன செய்வதென்று தடுமாறிக்கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ நீங்க அடிபட்ட பாம்புன்னு சொன்னீங்க இல்லையா பாஜகவை, ஆனால் இவர்கள் அவங்க மெஜாரிட்டி வராம தடுத்ததே பெரிய விஷயமா கொண்டாடப்படுது இல்ல, அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்போ?
இல்ல, அது முக்கியமான விஷயம்தான். ஆனா அது வந்து நம்ம மகிழ்ச்சி அடையலாமா கொண்டாடலாமான்னா கொண்டாடலாம் தான். ஆனா நமக்கு வந்து இன்னும் கடமைகள் இருக்கின்றன. குறிப்பாக அரசியல் கட்சிகள் வந்து இன்னும் அதீதமான முன்முயற்சியை எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இது நம்ம கொஞ்சம் நிதானமா யோசனை பண்ணி பார்த்தோம்னா நாம் இன்னும் வெற்றி பெறவில்லை. ஒண்ணு, இந்திய ஜனநாயகம் அப்படிங்கிறது இன்னும் மீட்கப்படவில்லை. ஒரு இந்திய ஜனநாயகம் வந்து கா பிஜேபி பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஸ்ட்ராங் ஆப்போசிஷனா இருக்கிற வரைக்கும் இந்திய ஜனநாயகத்திற்கு ஆபத்து தான். அவர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு எண்ணிக்கையுடைய உறுப்பினர்களை வைத்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருக்கும் வரையும் கூட அவர்கள் வலுவாக இந்திய ஜனநாயகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு நபர்களாகத்தான் இருப்பார்களே ஒழிய, இதுல வந்து நம்ம கொண்டாடுவதை இருந்தாலும் இப்ப வந்து கலைஞர் தான் சொல்லுவார் இல்லையா, வந்து வெற்றி அடைந்தால் தலைகால் புரியாமல் ஆடாமல் நம் கடமைகள் என்னவோ அதை வந்து மனதில் நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்காங்களே பெரிய பெரிய தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள். அதை வந்து நாம் மனதில் நிறுத்த வேண்டும் என்று நினைக்கிறேன்.
இப்போ நீங்க சொன்னபடி இதுல வந்து பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி இருக்கு. இதுல வந்து கத்தி மேல நடக்கிற மாதிரி மோடிக்கு மட்டும்தான் இல்லை, இந்தியா கூட்டணிக்குமே இருக்கு. சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷும் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதை வச்சுதான் என்டிஏ அலையன்ஸ் வந்து ஆட்சி ஆட்சிக்கு வர போறாங்களா, இல்லை மீண்டும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சியை பிடிக்க போறாரா அப்படின்றது இருக்கு. இப்போ அதே போலதான் இந்தியா கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி இருக்கு. இவர்கள் ரெண்டு பேரும் நம்ப முடியாது, திடீர்னு மறுபடியும் கட்சி மாறிட்டாங்கன்னா பெரிய சிக்கலாக போடும், அப்போ ஆட்சி கவிழும், இது தேவையில்லாத வேலை தான், இது வந்து சூசைடல் அட்டம்ப்ட்னு சொல்லக்கூடிய ஒரு பார்வையும் இருக்குல்ல.
நடக்கட்டுமே. இது வந்து இது இதுக்கு முன்னாடி அப்படியான அமைச்சரவைகள்லாம் தொண்ணூத்தி எண்பது எண்பதுகளுடைய கடைசியிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டுகள்ல நடந்த அந்த அந்த ஆரம்பங்கள்ல நடந்த விஷயமாகட்டும், அல்லது தொண்ணூறாம் ஆண்டுகள் கடைசியில நடந்த விஷயமாகட்டும், இந்த மாநில கட்சிகள் இணைந்து ஒரு கூட்டணி அரசாங்கத்தை அமைக்கிறதுல இருக்கிற பிரச்சனைகள் இருக்கு இல்லையா, அதுல இப்படியான பிரச்சனைகள், இப்படியான எக்ஸ்பிரிமெண்ட் எல்லாம் இருக்கு. ஏற்கனவே நமக்கு படிப்பனைகள் இருக்கு. இந்த படிப்பனைகளை எல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு உண்மையாகவே மாநில கட்சிகள் இணைந்து உருவாக்கக்கூடிய, அவர்கள் பலம் பொருந்தியவர்களாக இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி ஆட்சி தான் இந்தியாவினுடைய கூட்டாட்சி தன்மையை மிகவும் வலிமைப்படுத்தும் என்பதை அந்த குறுகிய ஆட்சிகளை நிரூபித்திருக்கின்றன. அத்தகைய முயற்சிகள் நடக்கட்டுமே. இவ்வளவு ஒரு மெஜாரிட்டேரியன் ஸ்டேட்டை, ஒரு ஹிந்து எத்னிக் ஸ்டேட்டை வந்து ரிப்பப்ளிக்கை அல்லது ஒரு நேஷனலிஸ்ட் ரிப்பப்ளிக்கை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்றதை விட, ஹிந்து அல்லது இந்தியன் நேஷனலிஸ்ட் ரிப்பப்ளிக்கை எஸ்டாப்ளிஷ் பண்றதை விட, ஒரு பல மக்களும் இணைந்த ஆட்சி உணர்வை, அவர்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மாநில கட்சிகள் அதிக முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு அரசாங்கம் அமையட்டுமே. அதுல வந்து கொஞ்ச நாள் இருக்கட்டும், கொஞ்ச நாள் போகட்டும், என்ன அது வரக்கூடிய காலத்தில் நமக்கு மிக முக்கியமான படிப்பினைகளை தரும் என்று நினைக்கிறேன். அதுவும் இந்த காலம் மிகவும் குறிப்பான காலம், மாநில உரிமைகள் பற்றி ஆழமாக கேள்விகள் எழுந்திருக்கக்கூடிய காலம். நம் முன்னாடி டீலிமிட்டேஷன் நின்று கொண்டிருக்கிறது, தொகுதி மறுசீரமைப்பு பிரச்சனை நின்று கொண்டிருக்கிறது, பல பிரச்சனைகள் வந்து நின்று கொண்டிருக்கிறது, நிதி பகிர்வு உட்பட பல பிரச்சனைகள் நின்று கொண்டிருக்கிறது. மாநில உரிமைகள் அதிகமாக கேள்விக்குள்ளாகி இருக்கக்கூடிய கடந்த பத்தாண்டு கால ஆட்சிக்கு முகம் கொடுத்து விட்டு ஒரு புதிய அரசை அமைப்பதை பற்றி யோசித்துக் கொண்டிருக்கிறோம். அதில் இப்படிப்பட்ட கவலைகள் எல்லாம் தேவையற்றவை என்று நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற டீலிமிட்டேஷன் சந்திரபாபு நாயுடுக்கும் பொருந்தும் இல்லையா? அப்ப அவர் அந்த முடிவை, இப்ப நான் வந்து பாஜகவோட தான் இருக்கேன், தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருக்கேன்னு அவர் சொல்றாரு.
ஆமா,
அப்போ அந்த முடிவை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
இந்த அரசியல்ல தொடக்கத்துல சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்க்கு மீனிங்லெஸ். அது வந்து உள்ளுக்குள்ளார நட உள்ளுக்கு அவங்க வந்து இப்பதான் ஜெயிச்சிருக்காங்க. அவர் நேத்தே வந்து இது வந்து என்டிஏவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு மோடி கிளைம் பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் எங்கேயுமே அப்படி கிளைம் பண்ணதில்லை. இப்பதான் என்டிஏவுக்கு என்டிஏ அப்படின்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சிருக்காரு, அதுக்கு கிளைம் பண்ணியிருக்காரு. அதனால அவங்களுடைய அரசியல் பேச்சுக்கள்லாம் எப்படி இருக்குன்னு சொன்னா, இது வந்து முழுக்க வந்து chandrababu naidu அவர்களுக்கு வந்து இது என்டிஏனால கிடைச்ச வெற்றி அப்படின்னு கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க. அது உண்மை அல்ல. உண்மையை சொல்ல போனால் ஆந்திர மாநில தேர்தலில், ஆந்திர பிரதேச மாநில தேர்தலில் பவன் கல்யாணுடைய படத்தை போட்டார்கள், நரேந்திர மோடியினுடைய படத்தை போடல. அந்த அளவுக்கு தான் அந்த தேர்தலை எதிர்கொண்டார்கள். இவர்களும் அதை பற்றி கேள்வி கேட்கவில்லை. நிதிஷுடைய கதை உங்களுக்கே தெரிந்ததுதான். நிதிஷ் வந்து கடைசியா அவருக்கு ஒரு கூட்டத்துல பேசும்போது மோடி பிரதம மந்திரி பிரதம மந்திரி ஆக போறாரு அப்படிங்கிறதுக்கு பதிலாக முதல் மந்திரி ஆக போறாரு அப்படின்னு பேசினாரு. அவருக்கு வந்து பாஜக கூட்டங்களில் தேர்தல் நடந்த பொழுது கூட எந்த மதிப்பும் மரியாதையும் அளிக்கப்படவில்லை. அவரை வேணும்னு இந்த பக்கம், ஏன்னா அவங்கள தோற்கடிக்கணும் பீகார்ல அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக நிதிஷை இந்த பக்கம் வலுக்கட்டாயமாக இழுத்து கொண்டார்களே தவிர, நிதிஷ் என்கிற அரசியல்வாதிக்கு, nitish kumar என்கிற பீகாரினுடைய பாரம்பரியம் மிக்க ஒரு மூத்த முதிர்ந்த அரசியல்வாதிக்கு எந்த மதிப்பும் மரியாதையும் அவர்கள் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் அவங்க முன்னாடி இருக்கிற அனுபவம். இப்ப சந்திரபாபு நாயுடு அந்த பக்கம் கூட்டணிக்கு போனதுக்கு அவர் மேல இருக்கிற வழக்குகளும் மற்றவையும் காரணம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் வெளிப்படையா தெரிந்ததுதான். எவ்வளவு அவர் நெருக்கடிக்குள்ளானார் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரிந்த ஒன்றுதான். இது இது ரெண்டாவது, இந்த அரசியல் கட்சிகளுக்கு இடையில முரண்பாடு இருக்கு, சண்டைகள் இருக்கு, அதிகார போ அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதில் போட்டியும் பொறாமையும் இருக்கு. இதெல்லாம் கண்கூட தெரிஞ்சதுதான். இதெல்லாம் இல்லாமல் அரசியல் கட்சிகள் இருக்கு, இதெல்லாம் கண்கூட தெரிந்ததுதான். ஆனா இதையெல்லாம் கடந்து மாநில அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைந்த அதிக செல்வாக்கு பெற்ற ஒரு அரசாங்கத்தை அமைப்பதற்கான வாய்ப்பை தவறவிட்டு கூட தவறவிட்டு விடக்கூடாது. அதுவும் பாரதிய ஜனதா கட்சியிடம் அந்த வாய்ப்பை தவற விட்டு விடக்கூடாது. அது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
இப்போ சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமாருக்கும் பாஜக கூட சேர்ந்தா ஒரு அமைச்சரவையில ஒரு முக்கிய பொறுப்பு கிடைக்கலாம் அதிகபட்சமாக. ஆனால் இந்திய அலையன்ஸுக்கு வந்தா நிறைய பேர் Twitter ல எழுதுறதை பார்க்க முடியுது. நிதிஷ்குமாருக்கு பிஎம் பதவியும் சந்திரபாபு நாயுடுக்கு டெபுட்டி பிஎம் பதவியும் கொடுப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. அப்போ அதை விட இது மிகப்பெரிய பதவிகளா இருக்கிற பொழுது அவங்க ஏன் அதை சூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்று, இதை வந்து ஒரு பதினான்கு தொகுதிகளை மட்டுமே வச்சிருக்கக்கூடிய நபர்களுக்கு பிஎம் போஸ்டையும் டெபுட்டி பிஎம் போஸ்டையும் கொடுக்குறது நல்லா இருக்குமா அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கப்படுதுல்ல.
ஏற்கனவே அப்படி இருந்திருக்காங்க. வி பி சிங் எடுத்துங்க, அவருக்கு எத்தனை தொகுதிகள் இருந்தது? ஐ கே குஜரால் எடுத்துங்க, தேவகவுடா எடுத்துங்க, அவங்களுக்குலாம் எத்தனை தொகுதிகள் இருந்தது? தொகுதிகள் அல்ல பிரச்சனை, அரசியல் உலகில் அவர்கள் நீண்ட காலமா இருந்திருக்காங்க. இப்ப தெற்கை சேர்ந்த ஒருத்தர் ஏற்கனவே ஒருத்தர் தான் வந்து பிரதம மந்திரியா இருக்கு, இன்னொருத்தர் பிரதம மந்திரியா இல்ல வந்து பீகார் மாநிலம், இப்படி வந்து பல வகையான வந்து கம்போசிஷனோட அதை யோசிக்கணும்னு தான் நினைக்கிறேன். இப்ப பிரதம மந்திரி கிடைக்குமா இல்ல வந்து துணை பிரதம மந்திரி கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல. அவங்களுக்கு வந்து பாஜகவிடம் இருந்து விடுதலையும் சுதந்திரமும் கிடைக்கும். அதை அவர்கள் தேர்ந்தெடுக்க போகிறார்களா இல்லையா என்பது அவர்கள் கையில் இருக்கிறது. அவர்களை நம் பக்கம், இந்த இந்தியா கூட்டணி பக்கம் இழுத்து வருவதன் மூலமாக ஒட்டுமொத்தமான மாநில அரசியல், மாநில உரிமை அரசியலுக்கு ஒரு பெரிய முன்னேற்றமும் கூட ஏற்படலாம். அத்தகைய ஒரு வாய்ப்பும் இருக்கிறது. அதை நாம் பயன்படுத்த போகிறார்களா இல்லை இந்தியா கூட்டணி கட்சிகள் அல்லது திரிணாமுல் காங்கிரஸ் அல்லது சரத்பவார் போன்ற மூத்த அரசியல்வாதிகள், திமுகவினுடைய தலைவர் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள்லாம் இந்த வாய்ப்புகளை அவர்கள் எந்த அளவுக்கு பயன்படுத்த போகிறார்கள், அரசியலை எவ்வாறு முன்னகர்த்த போகிறார்கள் அப்படிங்கிறது தான் நம் முன்னாடி காத்துக்கிட்டு இருக்கிற பிரச்சனை. இப்ப இந்த இதுலயே வந்து ரெண்டு விதமான பிரிவினர் இருக்காங்க. பாஜக தோற்க வேண்டும் என்பதற்காக கடுமையாக உழைத்த இரண்டு பிரிவினர் இருக்காங்க. ஒரு பிரிவினர் வந்து இந்தியா கூட்டணி கட்சிகள், அரசியல் கட்சிகள், அவர்கள்தான் இதில் வந்து முன்னோடும் வந்து முக்கியமான வீரர்களாக இருந்தார்கள் அப்படிங்கிறது, வெற்றியை சாதித்தவர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா இதுக்கு பின்னாடி இருந்து பெருமளவு உதவி செய்தவர்கள் வந்து civil rights movement, civil movements வந்து நிறைய பேர் வேலை செஞ்சாங்க. அவங்களும் கூட இதையெல்லாம் கணக்குல எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இது இது அவங்களும் கூட இதுல எல்லாம் ஒரு முன்முயற்சி எடுக்கணும், அவங்களும் கூட இத்தகைய முடிவுகளுக்கு பெருமளவுக்கு வலியுறுத்தணும்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏன்னா இந்த இந்த காலகட்டம் முழுக்கவே நம்ம யாரு வந்தாலும் சரி பல்வேறு மாநில நலன்கள் முட்டி மோதக்கூடிய பிரச்சனை இருக்கு. அல்லது வந்து பாஜக வந்ததுன்னா அதுக்கு எதிரான மிகப்பெரிய மக்கள் போராட்டங்கள் நடப்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்புகள் திறந்திருக்கு. அதனால இந்த காலகட்டத்தை கடப்பதற்கு, ஜனநாயக குடியரசை அதன் பொருளில் நிலைநாட்டுவதற்கு, ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு காலகட்டம். இதுல வந்து நம்ம வந்து இந்த ஐயோ இதுல காலை வச்சா அழுக்குப்பட்டுருமே, இல்ல அவன் மோசமன் இவன் மோசம், இவனுக்கு இந்த பதவி போயிருமே, அவனுக்கு இந்த பதவி, இதெல்லாம் வந்து இந்த நெகோசியேஷனோட தானே இந்த கூட்டணி எல்லாம் நடந்துச்சு. இப்ப நடக்கலைன்னா ஏன் வந்து ஒரு இட ஒரு சில இடங்கள்லாம் வந்து பீகார் இப்ப வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கங்க, அவங்க நாலு சீட்டோ மூணு சீட்டோ தரேன்னு சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி அந்த சீட்டை வாங்கிட்டு அவங்க கூட போயிருந்தாங்கன்னா இன்னைக்கு பாரதிய ஜனதாவுக்கு போயிருக்கு எட்டு ஒன்பது சீட்டு அவங்களுக்கு போகவே போகாது, பத்து சீட்டு உங்களுக்கே வந்திருக்கும். நீங்க வந்து இப்போ வந்து மற்ற இடங்கள்ல எடுத்துங்க, வந்து ராஜஸ்தான்ல இல்ல வந்து மத்திய பிரதேசத்துல பிஎஸ்பியோட அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னா, இல்ல மற்ற சின்ன சின்ன கட்சிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்களோட எல்லாம் கூட்டணிகளை ஒரு சதம் அரை சதம் வாக்கு வாங்குறவங்க கூட இவங்களோட எல்லாம் கூட்டணிகளை ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்ப நம்ம என்ன சொன்னோம், இந்தியா கூட்டணி என்ன சொல்லுச்சு, இது வந்து அரசியல் அமைப்புக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பு, ஒரு ஆபத்து, இந்தியா என்கிற குடியரசுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆபத்து அப்படின்னு தானே வந்து நாடு முழுக்க rahul gandhi பேசினாரு. இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் இப்ப ஸ்டாலின் உட்பட பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். அந்த பேச்சுக்கு பேச்சும் செயலும் ஏறக்குறைய ஒன்னா இருந்தது. அவங்களுக்குள்ளார சீட் ஷேரிங் ஆகட்டும், ஒரு எல்லாத்தையும் ஒன்னா இணைக்கிறதாகட்டும், எல்லா வகையிலையும் வந்து இதா நடந்துகிட்டாங்க. தன்னுடைய கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் வெளியில போகாம பாத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் நடந்தது இல்லையா? மற்ற இடங்கள்ல இது நடக்கல. நீங்க வந்து ஒரு மாரல் ஸ்ட்ரென்த்தை, அந்த பேச்சு இருக்குல்ல, அரசியல் சாசனத்தை காப்பாற்றணும், இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னு வாயால் பேசுவது மட்டும் இல்ல, அதுக்கு தேசிய தேசிய கட்சிகளாக இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஆகட்டும், காங்கிரஸ் கட்சி ஆகட்டும், இல்ல மற்ற இடங்கள்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் நீங்கள் அமைத்த கூட்டணியை முழு அளவில் யதார்த்தத்தில் நிலைநிறுத்தினீர்களா அப்படிங்கிற கேள்வியில தான் இந்த வெற்றியினுடைய அளவு தங்கியிருக்கு. நீங்க ஓரளவுக்கு தான் நிலைநிறுத்தினீங்க, அதனால ஓரளவுக்கு தான் வெற்றி கிடைத்திருக்கு. எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த பேச்சை உண்மையாக உங்களை பார்த்து மக்கள் பார்த்து இது உண்மைதான் பேசுறாங்க, இவங்க சொல்லொன்றும் பேச்சொன்றும் இல்லை, சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். மற்ற இடங்கள்ல நீங்க இப்போ உங்களுக்குள்ளார ஏகப்பட்ட பிரச்சனைகள், சீட் சேரங்க, அடிதடி அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு வாக்களிக்கல. அதே போலதான் இப்போ வந்து உங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்திருக்கிறார்கள். அது ஒரு ஒரு பெரும்பான்மையை பெற முடியவில்லை என்றாலும் கூட அது உங்கள் அளவில் நீங்கள் வந்து ஒரு வெற்றியாக மகிழ்ச்சியாக உணரக்கூடிய வெற்றியை தந்திருக்கிறார்கள். அந்த வெற்றியை அந்த உற்சாகத்தோடு நீங்கள் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வைக்கணும். அதுல வந்து அரசியல் இதெல்லாம் இருக்கதான் செய்யும், இதெல்லாம் பிரச்சனை. அடுத்துதான் நம்ம என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறதான் பிரச்சனை. அரசியல் கட்சிகளும் சரி அதை செய்யணும், மக்கள் மத்தியிலையும் அதுக்கான பேச்சுக்களை வலுவா உருவாக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஒருவேளை என்டிஏ அலையன்ஸ் வந்து ஆட்சி அமைத்தாலுமே கூட பிரதமர் மோடி முன்னை போல இருக்க முடியாது, எதிர்கட்சிகள் விமர்சனம் பண்ணது போல ஒரு சர்வதிகார போக்கோடு பிரதமர் மோடி மீண்டும் நிறைய அப்படி இருக்க முடியாது. காரணம், சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் அதுக்காக ஒரு அனுமதி கொடுக்க முடியாது. ஏன்னா மாநில கட்சிகளாக இருக்கக்கூடிய இவர்கள் டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், காமன் சிவில் கோடா இருக்கட்டும், இல்லை இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீடா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து இவர்களை தாண்டி மோடி எதுவும் பண்ண முடியாதுன்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
அந்த ஒரு வாய்ப்பு இருக்கு. இன்னமும் வந்து மாநில கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு அரசாங்கத்தை, கூட்டணி அரசாங்கத்தை அமைப்பதற்கான வாய்ப்பு தெளிவாக தான் இருக்கு. பாரதிய ஜனதாவை எதிர்த்து கொண்டிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணி அரசாங்கத்தை அமைப்பதற்கான வாய்ப்புகள் தெளிவாக இருக்கு. அதுதான் முதல் வாய்ப்பு. ரெண்டாவது வாய்ப்பு இருக்குல்ல, அவங்க அதை செய்ய முடியாது, இதை செய்ய முடியாது அப்படிங்கிறதெல்லாம் பேச்சல்ல. அவங்க வந்து ஏற்கனவே வந்து பாரதிய ஜனதா கட்சி ஒரு வந்து பெரும்பான்மை இல்லாத அரசாங்கங்களை அவங்க நடத்தியிருக்காங்க. அப்பொழுதும் கூட அந்த அரசாங்கங்களை நடத்தி இதனுடைய விளைவாகத்தான் அவங்க வந்து ஒரு புரூட்டல் மெஜாரிட்டி கவர்மெண்ட்ஸை ஃபார்ம் பண்ணாங்க. அது வந்து ஒரு ஃபுல் பிளெஜ்டு ஃபாசிஸ்ட் கவர்மெண்ட்ஸா ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. ஒரு முழு நிறை முழு அளவிலான ஒரு சர்வதிகார அரசாங்கமாக அது வந்து வந்து நின்றிருக்கிறது. முழு சர்வதிகார மனப்பாங்கு கொண்ட இரண்டு மனிதர்கள், மோடி அமித்ஷா என்கிற இரண்டு மனிதர்கள் அரசாங்கத்தினுடைய தலைமை பீடத்தில் அமர்ந்து இந்த நாட்டை எவ்வளவு எல்லாம் கொடுமைப்படுத்தியிருக்காங்கிறது தெரியும் இந்த பத்தாண்டுகள். இந்த சரி இருக்கட்டும், அவங்களால முன்ன மாதிரி செயல்பட முடியாது, அதனால இப்ப இருக்கட்டும் அப்படின்னு நினைக்கிறது மோசமானதுன்னு நினைக்கிறேன். அவங்க உண்மையாலுமே அப்படி ஏதாவது நடந்தால் கூட அவங்க இப்போ ஒரு ஒரு இதுபடி பார்க்க போனா அவங்க இப்படியான அரசாங்கங்களுக்குள்ளார வராம இருக்கணும். ஒரு பெரிய அரசியல்வாதிகளாக, ஒரு ஒரு அரசியல் தந்திரிகளாக இருந்தா முதல்ல இந்த கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுலயே அவங்க வருவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அவங்களுக்குள்ளாரையே இப்ப மோதல்கள் சண்டைகள் இருக்கு. அடுத்து வந்து நிதின் கட்கரி வரப்போறாரு அப்படின்னு சொல்றாங்க, இல்ல தெற்கிருந்து வந்து ஒருத்தரை வந்து இது பண்ண போறாங்க, கர்நாடகத்திலிருந்து ஒருத்தரை வந்து பிரதமர் ஆக்க போறாங்க இப்ப ஆர் எஸ் எஸும் பாஜகவும்.
ஆனால் மோடி நான் பிரதமர் ஆகக்கூடாதான்னு ஒரு கவலையோடு கேட்கிறாருல்ல,
ஆமா, அவர் நேத்து வந்து பேச்சுல அதை கேட்டாரு. உடனே எல்லாரும் இல்ல இல்ல நீங்க தான் வரணும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. இது வந்து இந்த பைரன் சிங் வந்து மணிப்பூர் மாநில முதலமைச்சர், நான் வந்து இந்த கலவரம் நடந்துட்டு இல்லை, அவர் தான் கலவரத்தை உருவாக்குனார். ஆனா நான் போய் ராஜினாமா பண்ண போறேன் அப்படின்னு சொன்னோடனே கூட்டத்தை கூட்டி சொன்ன உடனே வாங்கி உடனே அந்த கடிதத்தை எல்லாம் கிழிச்சு போட்டு நீங்க தான் முதலமைச்சரா இருக்கணும் அப்படி. இதெல்லாம் ஒரு செட்டப். இதெல்லாம் வந்து பாசிஸ்டுகளுடைய மனப்பாங்கு, அதிகார வெறிமிக்கவர்களுடைய கொடுங்கோலர்களுடைய மனப்பாங்கு. அவர்கள் எத்தகைய தருணத்திலும் தங்களுடைய அதிகாரத்தை கைவிட தயங்குவதில்லை அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு தான் இது. உண்மையாலுமே நியாயமாக பார்க்க போனால் இவ்வளவு மோசமான தோல்வி அடைந்திருப்பதற்கு பொறுப்பேற்று ரெண்டு பேரும் நாங்க புதிய அரசாங்கத்தை அமைப்பதிலிருந்து விலகிக் கொள்கிறோம், புதிதாக இருப்பவர்கள் நீங்கள் அரசாங்கத்தை அமையுங்கள் அப்படின்னு அவங்க கட்சியிலேயே இருக்கக்கூடிய பலருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கணும். ஆனா அவங்க கொடுக்கல. இன்னமும் அப்படியான எண்ணங்களோட தான் இருக்கிறாங்க, இன்னமும் பேரம் பேசி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது அவங்க எத்தகைய வந்து மோசமானவர்கள், அதிகார வெறி மிக்கவர்கள்ங்கிறது தெரியுது. அதை விட வந்து ஒரு ஜனநாயகத்தையும் அரசியல் அமைப்பையும் காப்பாற்றக்கூடிய நோக்கம் வந்து பெரியது. அதற்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அதுக்கு முழு அளவிலான முயற்சிகள் மேற்கொள்ளணும். ஒருவேளை இத்தகைய அரசாங்கங்கள் அமைந்தால் கூட, இப்ப மோடி தலைமையிலான ஒரு அரசாங்கம் அமைந்தால் கூட வரக்கூடிய மிகப்பெரிய மக்கள் அலை போராட்டங்களால் அது தூக்கி எறியப்படும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இனிமேல் தன்னிச்சையாக செயல்பட முடியாது, ஒரு எல்லா தன்னிச்சை அமைப்புகளையும் வந்து தன் கைக்குள்ள வச்சிருந்த மோடி, அமித்ஷாவும் இப்போ வந்து அதே மாதிரி டீல் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட பெரும்பான்மை கிடையாது. இப்போ இடி, ஐடி போன்ற துறைகளை வந்து அதே மாதிரி கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் வந்து வேலை செய்ய மாட்டாங்க, அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாது அப்படின்லாம் சொல்லப்படுது இல்லை. அதெல்லாம் எப்படி இருக்குது?
இன்னும் அதிகார வர்க்கத்தினுடைய ஒரு பெரும்பகுதியினர் அவர்களுடைய சாய்வு மனப்பாங்கு கொண்டவர்களாக தான் இருக்கிறாங்க. அது ஒன்றும் வெளிப்படையானதுதான். அது வந்து அவங்க பார்ப்பன பனியா உயர் சாதி வகுப்பை சேர்ந்தவர்களாக இருப்பதால் அவர்கள் வந்து இந்துத்துவ மனநிலையோடு தான் இருக்கிறாங்க. இது வந்து ரகசியம்லாம் ஒன்றும் இல்லை, வெளிப்படையான ஒன்று தான். நீதிபதிகள் இந்த காலகட்டங்கள்ல எப்படி பேசுனாங்க, அவங்கள யாரையும் கம்பல் பண்ணல, அவங்களாதான் வந்து பேசுனாங்க. தமிழ்நாட்டிலேயே பல நீதிபதிகள் அப்படிதான் பேசி கொண்டிருக்கிறாங்க. கவர்னர்கள் எவ்வளவு மோசமா நடந்துகிட்டாங்க அப்படிங்கிறது கண் முன்னாடி தெரிந்த விஷயங்கள் தான். இதெல்லாம் இருக்கும் பொழுது நீதிபதிகள், கவர்னர்கள், பல வந்து ஐஏஎஸ் ஆபீசர்ஸ், மற்றது இந்த அதிகார வர்க்க தரப்பினர் நடந்து கொண்ட முறை இருக்குல்ல, இவங்கெல்லாம் கம்பல் பண்ணி அந்த பக்கம் போகல, அவங்கெல்லாம் விருப்பம் பண்ணி தான் அந்த பக்கம் இருந்துகிட்டு இருக்காங்க. ரொம்ப காலமா வந்து இவங்கெல்லாம் மற்றவங்களுடைய கண்ணுக்கு நம்ம வந்து அசௌகரியமா தெரியும், நம்மளை வந்து எல்லாரும் மோசமா பார்ப்பாங்க அப்படிங்கிறதுனால ரொம்ப காலமா தங்களை மறைத்து கொண்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் மனிதர்களாக நடந்து கொண்டார்களே ஒழிய, கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் இந்த வந்து உயர் வகுப்பார் எவ்வளவு கீழ்த்தரமானவர்கள், எவ்வளவு மோசமாக ஜனநாயக மதிப்பீடுகளை நினைக்கிறார்கள், ஜனநாயக மதிப்பீடுகள் கொஞ்சமும் கிஞ்சிதமும் இல்லாதவர்கள் அப்படிங்கிறதெல்லாம் கண்கூட தெரிஞ்சது. இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய இது எல்லாத்தையும் கூட ரொம்ப பிரமாதமான வெற்றி பாருங்க. காஷ்மீர்ல ஜெயிச்சிட்டாரு, பஞ்சாப்ல ஜெயிச்சிட்டாங்க, இங்க ஜெயிச்சிட்டாங்க, அங்க ஜெயிச்சிட்டாங்கலாம் சொல்றாங்க. இன்னைக்கு ரெண்டு தேர்தல்கள் மிக முக்கியமானதுன்னு நினைக்கிறேன். பஞ்சாப்ல வந்து பிரிவினையை பிரிவினையை தீவிரமாக ஆதரித்த இவர்களால் தீவிரவாதி என்று அலை வந்து அறிவிக்கப்பட்டு கைது செய்யப்பட்ட அந்த மத போதகர் ஒருத்தர் அமிர்பா அமிரித்பால் சிங், அவரு வந்து சிறைக்குள்ளார் இருந்தபடியே வெற்றி பெற்றிருக்கிறார், பல லட்சக்கணக்கான வாக்குகள். இப்ப வந்து காஷ்மீர்ல ஒரு அப்துல் ரஷீத், முன்னாள் முதல்வர் உமர் அப்துல்லா, அவங்கள வந்து அவரும் பல லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசத்தில் பாரமுல்லா தொகுதியில வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நீங்க எந்த இதை கொண்டு போய் நிறுத்திருக்கீங்க? அவர் வந்து தீவிரவாதிகளுக்கு நிதி உதவி செய்தார் அப்படின்னு கைது செய்யப்பட்டு தீகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். தேர்தல் போது கூட வெளியில அவருடைய இரு மகன்கள் தான் பிரச்சாரம் செஞ்சாங்க. இப்படிப்பட்ட நிலையிலே வந்து நீங்க உருவாக்கி இருக்கீங்க. என்டிஏ வந்து உருவாக்கி இருக்கக்கூடிய நிலை வந்து பஞ்சாப் சரி, காஷ்மீர் மக்களுக்கும் சரி மிகப்பெரிய அவநம்பிக்கை உருவாக்கி இருக்கு. இது கண் முன்னாடி இருக்கு. எந்த ஊடகமாவது இதை பற்றி பேசுறாங்களா? வாயை திறந்து பேசுறதே இல்லை. அதுக்கு பதிலா வந்து மோடி எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காரு, இங்க எவ்வளவு வாக்கு வாங்கியிருக்காரு, தமிழ்நாட்டுல எவ்வளவு வந்து பாஜக வாக்கு வாங்கியிருக்கு, அங்க என்ன நடந்திருக்கு, இங்க என்ன நடந்திருக்கு, இங்க ஏன் தோத்து போயிட்டோம், ஏன் மாயாவதி வந்து பத்து சதவீதம் வாக்கு பெறவில்லை, இங்க இந்த கணக்கு இப்படி போட்டிருந்தா வந்திருக்குமா, அங்க அவங்கள கழட்டி விட்டு இருந்தா சரியா வந்திருக்குமா, இல்ல இல்ல நாடு முழுக்க பரவலாக பார்க்க போனால் பாஜக அதிக வாக்குகளை வாங்கியிருக்கு, அதனால முன்ன இருந்ததை விட மக்கள் மத்தியில் அதிக செல்வாக்கு பாஜகவுக்கு கூடியிருக்கிறது, இப்படியான பேச்சுக்களைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய இதனுடைய இந்த தேர்தல் முடிவுகள் தெரிவிக்கக்கூடிய தீவிரமான அரசியல் வெளிப்பாடுகள் இருக்குல்ல, அதை பற்றி எந்த கவலையும் வந்து பாரதிய ஜனதா அல்லது வலதுசாரி அறிவாளிகள், அறிவுத்துறையினர் அல்லது அதிகாரிகள், அதிகார மட்டத்தினர் வந்து மற்றவங்களுக்கு யாருக்குமே அதை பற்றி பெரிய கவலைகள்லாம் இல்லை. திரும்ப எப்படி இந்த ஆட்சி அதிகாரத்தை தொடர்ச்சியாக தக்க வைத்துக் கொள்வது அப்படிங்கிற பிரச்சனை தான் இருக்கு. ஆனா இந்தியா கூட்டணி அல்லது சிவில் மூவ்மெண்ட்ஸ், இந்த பாஜக பாசிசத்தை எதிர்த்த வந்து எல்லோரும் இதை பற்றி தீவிரமாக கவலைப்பட வேண்டும். அதற்காகவாவது வந்து அவங்க தீவிரமா எல்லா அரசியல்லையும் இது நடக்கக்கூடியதுதான். அதனால இதையெல்லாம் கடந்து வந்து ஒரு அரசியலை செய்து அவங்க ஒரு வெளிப்படையான வேண்டுகோளையே விடுத்து அவங்களை அழைக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்குள்ளார உள்ள பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு அரசாங்கத்தை அமைக்கவும் அவங்க முயற்சி செய்யணும்.
இப்போ மீண்டும் மோடி பிரதமரானால் இப்போ தமிழ்நாட்டில் ஜெயிச்ச நாற்பது தொகுதிகள் இருக்கு இல்லையா, அது வீண் தான், அது ஏன் ஜெயிச்சு மட்டும் என்ன என்ன பண்ண போறீங்க அப்படின்ற கேள்வி கேட்கப்படுதுல்ல, அது எப்படி பார்க்குறீங்க?
வந்து நம்ம வந்து மூன்று முறை மோடியை நிராகரிச்சிருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நாம் நிராகரித்த பொழுது பெரிய அலை வீசிக்கொண்டிருந்த பொழுது நிராகரித்தோம். மோடி அலை வீசிக்கொண்டிருந்ததாக அவர்கள் சொன்னாங்க. அதுவும் ஃபுல் பிளஜ்டா ஒரு மேனேஜ்டு எலெக்ஷன் தான் வந்துட்டு அவங்களுக்கு வந்து அப்ப அப்பார்டஸ், அதாவது அதிகார வர்க்கம், அதிகார உறுப்புகள் துணை இல்லாமல், அதனால் ஆனால் மீடியாக்கள் முழு அளவிலான துணையோடு அத்தகைய ஒரு வெற்றியை வந்து அவர்கள் ஈட்டினார்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் முழு அளவிலும் அதிகார வர்க்கம், மீடியா, இப்படி எல்லா விதமான துணையோடு ஒரு வெற்றியை அவர்கள் உருவாக்கினார். இந்த தருணத்திலையும் கூட முழு அளவு தமிழ்நாடு வந்து நிராகரித்தது மோடியை. மூன்றாவது முறை ஏறக்குறைய மோடி அலை ஓய்ந்து விட்ட பிறகு, மோடிக்காக இருந்த கருத்து செல்வாக்கெல்லாம் முழுக்க எந்த விதத்திலும் இல்லை என்று திட்ட தெளிவாக தெரிந்த பிறகு, ஆனா அதே நேரத்துல அதிகார வர்க்க இயந்திரங்கள், மீடியாக்கள், தேர்தல் ஆணையம், இப்படி எல்லாத்தையும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தேர்தலை வந்து அவங்க சந்திச்சாங்க. இதன் மூலமா வெற்றியை கண்டிப்பா ஈட்டிட முடியும்னு தான் நினைச்சாங்க. ஆனா அப்பொழுதும் கூட தமிழ்நாடு முழுக்க வந்து நிராகரித்திருக்கிறது, மோடிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறது. பாஜகவுக்கு, வலதுசாரி அரசியலுக்கு எதிரான ஒரு மனநிலை தமிழ்நாட்டில் வலுவாக உள்ளது அப்படிங்கிறது தெரிஞ்சு இந்தியாவை திருப்பி இருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. உண்மையாகவே இந்தியாவை திருப்பி இருக்கிறோம். இந்திய மோடியை கூட நம்ம வந்து தமிழ்நாட்டை பற்றி இன்னொரு முறை யோசிக்கும் பொழுது நம்ம பழையபடிக்கு யோசிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி இருக்கிறோம். இதுதான் நம்முடைய வெற்றி. இது வந்து நம்முடைய அரசியல் வெற்றி. இந்த அரசியல் வெற்றி நம்முடைய உரிமைகள், மாநிலம் சார்ந்த உரிமைகள் மற்ற எல்லாவற்றிலும் பிரதிபலிக்கும். ஆஹ் வரக்கூடிய காலத்தில் அத்தகைய வெற்றிகள் எல்லாவற்றையும் நம்மால் பெற முடியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். திமுக தலைமையும் அத்தகைய முன்முயற்சிகளை எடுத்துக்கொள்வார்கள் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மேற்கு வங்காளத்துல வங்காளிகள் எப்படி வந்து தொடர்ச்சியா வந்து தங்களுடைய இதை வந்து தொடர்ச்சியா இது பண்ணிருக்காங்க. கடந்த முறையை விட இந்த முறை அதிகமா திரிணாமுல் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. அவங்க வந்து வெளியில வந்து பேசும் பொழுது பாஜகவினுடைய முதுகெலும்பை உடைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த கூற்றை திமுக தலைவர் அவர்கள் சொல்லி இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி சொல்வதற்கு முழு உரிமையும் நமக்கு இருக்கிறது. அவர் சொல்லினா கூட தமிழர்கள் தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம், தமிழ்நாடு தாராளமாக சொல்லிக் கொள்ளலாம். பாஜகவினுடைய முதுகு எலும்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாம் உடைத்திருக்கிறோம்.
நன்றி, உங்க நேரத்துக்கு நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்கீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.
நன்றி, வணக்கம்.